ஆடி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. முதல்ல ஜாதகத்தில் இருக்க கட்டங்கள், அதுக்கப்புறம் சாதகமான பலன்கள், அதுக்கப்புறம் பாதகமான பலன்கள், அதுக்கப்புறம் பரிகாரம். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து சாதகமான பலன்களை விட பாதகமான பலன்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஆடி மாதத்தை வந்து கடந்து எச்சரிக்கையாக வந்து போகணுன்றது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு விதிக்கப்பட்ட விதி. இப்போ ஜாதக கட்டங்களை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்துடலாங்க. செவ்வாய் கேது ஒன்றாவது இடத்திலும், ராகு சனி வந்து ஏழாவது இடத்திலும், குரு புதன் பதினோராவது இடத்திலும், சூரியன் பன்னிரெண்டாவது இடத்திலும், சுக்கிரன் பத்தாவது இடத்துல வந்து இருக்கிறாங்க. இவர்களுக்கு வந்து சாதகமான அம்சங்கள் என்ன? இந்த ஆடி மாசத்துல இவர்களுக்கு ஆன்மீக நாட்டங்களை வந்து அதிகரிக்கும். கல்வி பயிலக்கூடிய சிம்மம் ராசி மாணவர்கள் வந்து கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். எந்த முடிவுகள் எடுத்தாலும் வந்து ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை சிந்திச்சு செயல்பட்டு முடிவு எடுக்கணுன்றது வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அதே மாதிரி ஆரோக்கியங்கள், ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இதுவரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் பட்டு வந்த அவமானங்கள் வந்து படிப்படியாக வந்து குறையும். பண வரவு வந்து சுமாராக தாங்க இருக்கும். ஆனால் விரயங்கள் அதிகமாக இருக்கும். இந்த விரயங்களை வந்து சுப விரயங்களாக மாற்றுறது அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து பாதகமான அம்சங்கள் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாதகமான அம்சங்கள் அதிகமாக இருக்குது. அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் அவர் ஏதாவது பிரச்சனைகள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வம்பு வழக்கு சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து தென்படுகிறது. அதே போல் வண்டிகளை போகிறப்போ ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக இரவு நேர பயணத்தை வந்து சிம்மம் ராசிக்காரர்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உறவு முறைகளில் ஆபத்துகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால உறவு முறைகளில் வந்து எச்சரிக்கையாக விலகி இருப்பது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு மிக மிக நல்லதுங்க. வேலைகளில் வந்து இவர்கள் எந்த வேலை செஞ்சாலும் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அந்த தடைகளுக்கு வந்து போராடினதுக்கு பின்னால் தான் வெற்றி கிடைக்கும். மனைவி வகையில் வந்து மிகப்பெரிய கருத்து வேறுபாடும் மிகப்பெரிய பிரச்சனையும் சண்டைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மனைவியுடன் வந்து கொஞ்சம் தணிந்து பணிந்து போகிறது சிம்மம் ராசிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள்ங்க. சகோதரர்கள் விஷயத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் தம்பி தங்கை இந்த இவங்க விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அவர்கள் வந்து விஷயத்துல நீங்கள் ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. அலைச்சல்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். மனக்குழப்பங்கள் வந்து அதிகரிக்குங்க. தொழில் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது. வேலை வந்து மாற்றங்கள் இடமாற்றங்கள் வரும். வேலையில வந்து கடுமையாக உழைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து தென்படுகிறதுங்க. நண்பர்கள் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. பணத்தை வந்து ஒரு ஆளுக்கு கொடுத்தீங்கன்னா உறுதியாக அந்த பணம் திருப்பி வராதுங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டால் அவன் பணம் கட்ட மாட்டான். நீங்கள் கோர்ட்டுக்கோ இல்லை ஜாமீன் கையெழுத்து போட்ட பேங்க்குக்கோ உங்கள் உங்ககிட்ட இருந்து இருக்கக்கூடிய பணத்தை வந்து அவர்கள் வந்து பறிமுதல் செய்வதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி வந்து இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்ஷிப் தொழில்கள் வந்து ஒத்து வராதுங்க.
சரி, இந்த காலகட்டத்தில் ஆடி மாதத்தில் இவர்களுக்கு உண்டான பரிகாரம், வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் வந்து நெய் விளக்கு ஏற்றி எலுமிச்சம் பழம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபட வர இவர்களுக்கு கெடுபலங்கள் வெகுவாக குறையும். அதே மாதிரி இவர்கள் புதன்கிழமை தோறும் வந்துட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி விட்டு வழிபடுவதும் இவர்களுக்கு வந்து ஒரு ஆகச்சிறந்த பலன்களை வந்து கொடுக்குங்க. மற்ற ராசிக்காரர்கள் நம்ம சேனல் பிளேலிஸ்டில் போய் ஆடி மாத பலன்கள் போட்டிருக்கோம், அதை பார்த்து பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறோங்க.